தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். காலத்தால் அழியாத கதைகள் பல உண்டு, வரலாறும் உண்டு. அவை நம் இதயங்களில் ஊடுருவி நம் ஆன்மாவின் ஆழத்தில் நிலைத்து நிற்கும். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு குருஷேத்திர மைதானத்தில் ஒரு வீரன் துணிந்து நின்றான். மெல்லிய புன்னகை முகத்தில் தெரிய கண்களில் உறுதியோடு காளி கோவிலை நோக்கி நடந்தான். அவன் சாதாரண மனிதன் அல்ல, தியாகத்தின் வடிவம். தன் கழுத்தை வெட்டி தன்னையே பலி கொடுக்க துணிந்த ஒரு மகாவீரன். மகாபாரத போரின் முடிவே இவனுடைய தலையே தீர்மானித்தது என்று இன்று எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மகாபாரத வீரனுக்கும் கூவாகம் என்ற தமிழ் கிராமத்தில் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கண்ணீரோடு நிற்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. மகாபாரதத்தில் ஒரு சிறு பாத்திரமாக தோன்றி தமிழகத்தில் மாபெரும் தெய்வமாக மாறிய அரவானுடைய வரலாறு கதைதான் இந்த பதிவு. இந்த பூமியில் எதிர்கொள்ளும் துயரங்களுக்கு, துக்கத்திற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதுபோலதான் அரவானுடைய கதையும் ஒரு அர்த்தமுள்ள ஒரு கதை. ஆக இந்த பதிவு வழியாக அரவானுக்கு பின்னால் சொல்லப்படும் கதைகள் என்ன, அதில் இருக்கின்ற முரண்பாடு என்ன, மகாபாரதத்தில் சொல்லப்பட்டாலும் அரவான் மட்டும் ஏன் தமிழர்களோடு தொடர்புடையவனாக இருக்கிறான், இதையெல்லாம் தாண்டி திருநங்கைகளுக்கு கூத்தாண்டவர் கோவில் ஏன் மிக மிக முக்கியம், அரவானுக்கு பின்னால் இருக்கும் தத்துவம் என்ன, இவ்வாறு பல்வேறு கேள்விகளுக்கான பதில்தான் இந்த பதிவு. ஆகவே இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள். இதுவரை நீங்கள் தெரியாத ஒரு வரலாற்று பதிவை தெரிந்து கொள்வீர்கள். அதற்கு முன்பு நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். கூத்தாண்டவர் திருவிழா என்பது தமிழகத்தில் நடைபெறும் ஒரு முக்கியமான மற்றும் வரலாறு சிறப்புமிக்க ஒரு திருவிழா. இந்த விழா குறிப்பாக திருநங்கைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த கூத்தாண்டர் திருவிழாவின் வரலாறு என்ன, அந்த தெய்வத்தின் முக்கியத்துவம் என்ன, திருநங்கைகளுக்கு அதனுடைய சிறப்பு என்ன, இதற்கு பின்னால் இருக்கும் தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நாம் மகாபாரதத்தை மீண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம்தான் அரவான். ஆனால் இந்த அரவானுக்கு மகாபாரதத்தில் இரண்டு விதமான கதைகள் இருக்கிறது. ஒன்று வடநாட்டில் இயற்றப்பட்ட முதல் மகாபாரத பகுதியில் இருக்கின்ற ஒரு கதை. இரண்டாவது தமிழ் மகாபாரதத்தில் அரவானுக்கு சொல்லப்படும் கதை. முதலில் நாம் வடநாட்டில் சொல்லப்பட்ட மகாபாரதத்தில் அரவானுடைய கதையை தெரிந்து கொள்வோம். மகாபாரதம் என்கின்ற மகத்தான காவியம் கிமு 9ஆம் நூற்றாண்டில் உருவாகியதாக கருதப்படுகிறது. இந்த காவியம் குப்தர் காலத்தில், அதாவது கிபி 4ஆம் நூற்றாண்டில் அதனுடைய இறுதி வடிவம் பெற்றது. அதாவது இந்த மகா காவியத்தை வியாசர் எழுதியிருந்தாலும் அதில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு இறுதியான ஒரு எழுத்து வடிவம் பெற்ற நூல் கிபி 4ஆம் நூற்றாண்டில் குப்தருடைய காலத்தில்தான் நமக்கு கிடைத்தது. இந்த மகா காவியத்தில் அரவான் ஒரு சிறு கதாபாத்திரம். மகாபாரதத்தில் ஆதி பருவம் என்ற அந்த முதல் பருவத்தில் அரவானுடைய பெற்றோருடைய சந்திப்பு குறிப்பிடப்படுகிறது. இந்த அரவான் இறந்து போனாலும் குருஷேத்திர போரை முழுமையாக பார்த்தவன் இவன் ஒருவனே என்பதுதான் இந்த புராணத்தில் சொல்லப்படுகின்ற இவனுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நிலை. இந்த அரவான் அர்ஜுனனுக்கு பிறந்தவன். ஆனால் அவனுடைய மனைவி திரௌபதி வழியாக அல்ல, வேறொரு பெண்ணின் வழியாக பிறந்தவன். அதற்கு பின்னால் சொல்லப்படுகின்ற கதை என்னவென்றால், தட்சகனுடைய வாழ்விடமாக இருந்த ஒரு காண்டவ வனத்தை கிருஷ்ணருடைய உதவியோடு அர்ஜுனன் எரித்தான். மேலும் அவனுடைய குலத்தையும் அவன் விரட்டி அடித்தான். பிறகு அந்த இடத்தில் இந்திரபிரஸ்தம் என்கின்ற ஒரு நகரை உருவாக்கினான். அதனால் அந்த இடத்தில் இருந்த அந்த தக்ஷன் அர்ஜுனனை பழிவாங்க எண்ணினான். அதற்காக 1000 பசுக்களை அஸ்வமேதம் யாகம் செய்ய இந்திரபிரஸ்தையில் வரவழைக்கப்பட்ட சமயத்தில் சகுனியும் துரியோதனும் தக்ஷனை அழைத்து அங்கு இருக்கின்ற பசுக்களை கவர்ந்து வருமாறு உத்தரவிட்டான். இதனால் பாண்டவர்களை பழிவாங்க முடியும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவனும் அவ்வாறே செய்தான். ஆகவே அந்த பசுக்களை காப்பாற்ற அர்ஜுனன் தனது காண்டிபத்தை எடுக்க வேண்டும் என்று எண்ணி தர்மனும் திரௌபதியும் ஒன்றாக இருக்கும் அறைக்குள் நுழைந்து விட்டான். பாண்டவர்கள் 5 பேருக்கு திரௌபதி ஒரே மனைவி. அவர்களுக்குள் ஒரு விதிமுறை இருக்கிறது. திரௌபதியோடு பாண்டவர் ஒருவர் இருக்கும் பொழுது வேறொருவர் அந்த அறைக்குள் நுழையக்கூடாது. ஆனால் காண்டிபத்தை எடுப்பதற்காக அந்த அறைக்குள் அர்ஜுனன் நுழைந்ததால் அவன் விதிமுறையை மீறிவிட்டான். அதனால் அவனுக்கு ஒரு வருட காலம் வனவாசம் செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்படியாக அர்ஜுனன் அந்த ஒரு வருடம் வடகிழக்கு இந்தியாவில் நாகவம்ச இளவரசியான Ulupi யை சந்தித்து காதல் கொள்கிறான். இவர்களுக்கு மகனாக பிறந்தவன் தான் அரவான். அரவு என்றால் பாம்பு என்று ஒரு பொருள், பாம்பின் மகன் என்றும் பொருள். இவனுடைய தாய் நாகவம்சத்தை சேர்ந்ததால் பாம்பின் அடையாளங்கள் இவனோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இன்றும் அரவான் சிலைகளில் தலைக்கு மேலே பாம்பு படம் எடுப்பது போன்ற உருவமும் காணப்படும். அவன் வளர்கிறான். மகாபாரத போரில் கலந்து கொள்ள அர்ஜுனனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அரவானும் அவரோடு போருக்கு செல்கிறான். போரின் முதல் நாளிலேயே சுருதாயுஸ் என்பவனோடு போரிடுகிறான். அனைவரையும் தோற்கடிக்கிறான். 7ஆம் நாளில் அவந்தி இளவரசர்களை தோற்கடிக்கிறான். 8ஆம் நாளில் காந்தார இளவரசர்களோடு மோதி 5 பேரை கொல்கிறான். ரத்தம் உறைய நடுங்க வைக்கும் ஒரு உத்தம வீரனாக அரவான் போர்க்களத்தில் இருக்கிறான். அனைவரையும் கொல்கிறான். அதை பார்த்த கௌரவ தலைவனான துரியோதனன் அரவானை கொல்வதற்காக அலம்பூசன் என்ற அரக்கனை அனுப்புகிறான். மாயக்கலையில் வல்லவனான அலம்பூசன் அரவானோடு மோத ஒரு மிகப்பெரிய போர் நடக்கிறது. இறுதியில் கருட வடிவம் கொண்டு அரவானுடைய தலையை வெட்டுகிறான். ஏனென்றால் அரவான் நாகவம்சத்தை சேர்ந்தவன். நாகத்திற்கு எதிராக இருக்கும் கருட வடிவம் கொண்டு அரவானுடைய தலையை வெட்டுகிறான் அலம்பூசன். இவ்வாறுதான் வட இந்தியாவில் சொல்லப்படுகின்ற மகாபாரதத்தில் அரவான் போரில் இறந்ததாக சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் தமிழர்கள் அறிந்த கதை முற்றிலும் வேறானது. இதைத்தான் முன்பே சொன்னேன். வட இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மகாபாரதத்தில் சொல்லப்படுகின்ற கதை வேறு, இந்த கதை தமிழகத்திற்குள் வரும்பொழுது இங்கு சொல்லப்படுகின்ற கதை வேறு. தமிழ்நாட்டில் 9ஆம் நூற்றாண்டில்தான் மகாபாரதம் எழுத்து வடிவம் பெறுகிறது. பெருந்தேவனாரால் பாரத வெண்பா என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட மகாபாரதத்தில் அரவானுடைய கதை வருகிறது. இதில் அரவான் தன்னையே களப்பலி கொடுத்ததாக அந்த கதையில் வருகிறது. வட இந்திய மகாபாரதத்தில் அவன் போரில் சென்று 18 நாள் அந்த மகாபாரத போரில் 8வது நாளில்தான் அரவான் களத்தில் கொல்லப்படுகிறான். ஆனால் தமிழ்நாட்டில் அவன் போருக்கே செல்லவில்லை. அந்த போர் வெற்றியடைய வேண்டுமென்றால் அதற்கு ஒரு பலி தேவை. அந்த பலியே அரவான் தான் என்று தமிழ் மரபுப்படி எழுதப்பட்ட மகாபாரத போரில் அரவான் சித்தரிக்கப்படுகிறான். அவ்வாறு ஏன் சித்தரிக்கப்பட வேண்டும்? உண்மையில் வட இந்தியாவில் உருவான மகாபாரதத்தில் அரவானுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அவன் நினைத்தால் வெறும் 60 வினாடிகளில் அந்த மகாபாரத போரையே முடிவுக்கு கொண்டு வர முடியும். கிருஷ்ணருக்கு இணையான சக்தி படைத்தவன் தான் இந்த அரவான். இந்த விஷயம் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் வெளியான மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் சொல்லப்படுகின்ற மகாபாரத கதையில் அரவான் பலி கொடுக்கப்படுகிறான். அதற்கு காரணமாக இந்த கதையில் கிருஷ்ணருடைய ஒரு யோசனை முன்வைக்கப்படுகிறது. அரவானால் மகாபாரதத்தை ஒரு நிமிடத்திற்குள் முடித்துவிட முடியும். ஆனால் இந்த மகாபாரத போர் கண்டிப்பாக நடைபெற வேண்டும். இதன் வழியாக பல்வேறு கருத்துக்களை பகவான் கிருஷ்ணர் சொல்ல வேண்டும். அதனால் சக்தி வாய்ந்த அரவானை கிருஷ்ணர் பலி கொடுக்க முன்வருகிறார். இப்படியாகத்தான் தமிழ் மரபுப்படி எழுதப்பட்ட மகாபாரத போரில் பெருந்தேவனார் குறிப்பிடுகிறார். அவர் எழுதிய பாரத வெண்பா நூலில் மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பு காளி தேவியின் அருளை பெற ஒரு பலி தேவைப்பட்டது. ஜோதிடத்தில் சிறந்த சகாதேவன் அமாவாசை நாளில் ஒருவரை காளிக்கு பலி கொடுத்தால் அந்த அணி வெற்றி பெறும் என்று சொல்கிறான். இதை கேள்விப்பட்ட துரியோதனன் அரவானை அணுகி நீ பலியாக முன்வருமாறு கேட்டான். ஆனால் கௌரவர்களுக்கு பலியாவதை தடுக்க கிருஷ்ணர் ஒரு திட்டம் தீட்டினார். அரவானை பாண்டவர்களுக்காக பலியாகுமாறு கேட்டார். மேலும் தருமரை பார்த்து கிருஷ்ணர், இந்த போரில் நான் சொல்லப்போகும் 4 பேரில் ஒருவரை பலி கொடுத்தால் மட்டும்தான் பாண்டவர்கள் வெற்றி பெற முடியும். அந்த 4 பேரில் நான் ஒருவன், இரண்டாவது அரவான், மூன்றாவது கௌரவர் பக்கம் இருக்கின்ற சால்யன், நான்காவது அர்ஜுனன். இந்த நான்கில் ஒருவரை பலி கொடுத்தால் வெற்றி பெற முடியும். என்னுடைய சரியான தேர்வு அரவான் தான் என்று கிருஷ்ணர் சொல்லி முடிக்க அவருடைய உத்தரவை ஏற்று அரவானும் களப்பலியாக முன்வருகிறான். ஏனென்றால் அர்ஜுனன் இறக்க முடியாது. கிருஷ்ணர் இறந்துவிட்டால் போர் முடிந்துவிடும். எதிரணியில் இருக்கும் நபரையும் பலிக்கு கொடுக்க முடியாது. ஆகவே அரவானே தேர்ந்தெடுக்கப்படுகிறான். அவ்வாறு சம்மதித்த அரவான் கிருஷ்ணரிடம் 2 வரங்களை கேட்கிறான். ஒன்று, இறப்பதற்கு முன்னால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தனது வெட்டுண்ட தலையால் இந்த மகாபாரத போர் முழுவதையும் நான் காண வேண்டும் என்கின்ற இரண்டு வரத்தை கேட்க கிருஷ்ணரும் அந்த வரத்தை தருகிறார். பின்னர் கிருஷ்ணர் மோகினி வடிவம் எடுத்து அரவானை மணந்து அவனுடைய முதல் வரத்தை நிறைவேற்றுகிறார். பிறகு அரவான் காளிக்கு தன்னை பலியாக்கி வெட்டுண்ட தலை மூலம் மகாபாரத போரை பார்த்து பாண்டவர்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கிறான். இதுதான் தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட மகாபாரதத்தில் சொல்லப்படுகின்ற கதை. பொதுவாக மகாபாரத கதை காலந்தோறும் ஒரு சில மாற்றத்தோடு தான் எழுதப்பட்டு வந்தது. அப்படியாக தமிழ்நாட்டில் எழுதப்படும் பொழுது ஒரு மிகப்பெரிய போருக்கு முன்னால் பலி கொடுக்கும் சம்பவம் ஏன் எழுதப்பட்டது என்ற ஒரு கேள்விக்குறிக்கு வரும்பொழுது, தமிழர்களுடைய மரபுப்படி ஒரு மிகப்பெரிய போரை சந்திக்கும் பொழுது நவகண்டம் கொடுக்கின்ற ஒரு முறை இருந்திருக்கிறது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் கூட இந்த காட்சி வைக்கப்பட்டிருக்கும். போரில் தன் அரசன் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒருவன் முன்வந்து தன்னைத்தானே கத்தியால் வெட்டி கொற்றவைக்கு பலியாக தருவான். இதுதான் நவகண்டம், அரிகண்டம் என்று சொல்வார்கள். நவகண்டம் என்றால் ஒருவன் தன்னுடைய உடலில் உள்ள 9 நாளங்களையோ அல்லது 9 உடல் பாகங்களையோ அறுத்து தன்னையே பலி கொடுப்பது. இது தியாகத்தின் ஒரு வடிவமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கொற்றவை தெய்வத்திற்கு முன்னால் இந்த பலி நடக்கும். சங்க இலக்கியத்திலும் இது பற்றிய குறிப்பு இருக்கிறது. ஆக ஒரு போர் நடக்கும் பொழுது ஒருவன் தன்னைத்தானே பலி கொடுக்கும் அந்த நிகழ்வின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய மகாபாரத போரில் அரவான் தன்னைத்தானே பலி கொடுப்பது போல ஒரு காட்சி வைக்கப்படுகிறது. அதில் அவன் இரண்டு கோரிக்கையை கேட்கிறான். ஒன்று, தனக்கு திருமணம் நடக்க வேண்டும், ஒரு நாளாவது நான் திருமண வாழ்வில் ஈடுபட வேண்டும். இரண்டாவது, மொத்த மகாபாரதத்தை வெட்டுண்ட தலையால் நான் பார்க்க வேண்டும். ஆக இப்படியாக எழுதப்பட்ட கதையில்தான் அரவான் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தெய்வமாக பார்க்கப்படுகிறான். கூத்தாண்டவர் வழிபாட்டில் அரவானுக்கே உரிய இந்த வழிபாட்டில் அவர் கூத்தாண்டவர் என்று அழைக்கப்படுகிறார். கூவாகம் என்ற இடத்தில் நடைபெறும் 18 நாள் திருவிழாவில் அரவானுடைய திருமணம் மற்றும் பலியிடும் நிகழ்வு நடைபெறுகிறது. ஆனால் இந்த வழிபாட்டில் திருநங்கைகள் எங்கிருந்து வருகிறார்கள்? அவர்களுடைய முக்கிய கோவிலாக கூத்தாண்டவர் கோவில் ஏன் இருக்கிறது? அரவான் ஏன் இருக்கிறான்? இங்குதான் ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. கிருஷ்ணருடைய வரத்தின்படி அரவானுக்கு திருமணம் நடக்க வேண்டும். அவன் ஒரு நாளாவது திருமண வாழ்வில் ஈடுபட வேண்டும். அந்த வரத்தின் அடிப்படையில் பல்வேறு பெண்களை தேடினார்கள். ஆனால் எந்த பெண்ணும் அரவானுக்கு மனைவியாக வர விரும்பவில்லை. எப்படி பார்த்தாலும் ஒரு நாளுக்குள் அவன் இறந்து விடுவான். அடுத்த நாள் அந்த பெண் விதவையாகி விடுவாள். ஆகவே எந்த பெண்ணும் முன் வராததால் கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினி என்பது ஆண் பெண் இரண்டும் கலந்த ஒரு வடிவம். ஆணாக இருந்த கிருஷ்ணர் பெண்ணாக மாறிய தருணம். திருநங்கைகளும் இவ்வாறு தான் இருக்கிறார்கள். ஆணாக பிறந்து ஒரு கட்டத்தில் தன்னுடைய தன்மை அறிந்து பெண்ணாக மாறுகிறார்கள். ஆக கிருஷ்ணன் ஆணாக இருந்து பெண்ணாக மோகினியாக மாறியது போல திருநங்கைகளும் தங்களை மோகினியின் அவதாரமாக உணர்கிறார்கள். பாலின அடையாளத்திற்கு ஒரு தெய்வீக ஆதாரத்தை இந்த நிகழ்வு தருகிறது. கிருஷ்ணன் ஒரு ஆணாக இருந்து பெண்ணாக மாறியதை எப்படி அங்கீகரித்தார்களோ, எப்படி வரலாற்றில் பெருமையாக சொல்கிறார்களோ, எப்படி தெய்வமே ஒரு நல்ல விஷயத்திற்காக ஒரு புது அவதாரம் எடுத்ததோ, எப்படி ஒரு பாலின மாற்றத்தை செய்தாரோ, அவ்வாறாக இருக்கும் திருநங்கைகள் அந்த பாலின மாற்றத்தை தங்களுக்கான அங்கீகாரமாக, அடையாளமாக உணர்ந்தார்கள். அதை அவர்கள் பார்த்தார்கள். ஆகவே அவர்கள் இந்த கூத்தாண்டவர் திருவிழாவில் தங்களை ஒரு மோகினியாக, அதாவது கிருஷ்ணராக உணர்ந்து அரவானை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அங்கிருக்கும் தெய்வத்தின் பெயர் கூத்தாண்டவர். இந்த பெயருக்கு பின்னால் இரண்டு விதமான காரணங்கள் இருக்கிறது. மகாபாரத போரில் அரவான் பலியான பிறகு அவனுடைய உடல் கூத்தாடியதால், அதாவது தலை சென்ற பிறகு அவனுடைய உடம்பு மட்டும் நடனமாடியதால் இந்த பெயர் வந்ததாக சில கதை சொல்லப்படுகிறது. இரண்டாவது, கூத்தசூரன் என்கின்ற ஒரு அசுரனை அரவான் வென்றதால் இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக கூத்தாண்டவர் திருவிழாவில் முக்கிய கடவுளாக இருப்பவர் அரவான். ஆக அரவானை தியாகம் செய்யும் ஒரு வீரனாக தமிழ் மகாபாரதம் குறிப்பிடுகிறது. அதே சமயத்தில் திருநங்கைகளுக்கும் தமிழ் கதை ஆதரவு தருகிறது. இந்த வழக்கம் வட இந்தியாவில் இயற்றப்பட்ட மகாபாரதத்தில் இல்லை. ஒரு கதையை மறு உருவாக்கம் செய்யும் பொழுது ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவார்கள். ஆனால் அந்த மாற்றம் எந்த விதமான பிரிவினையும் ஏற்படுத்தாமல் ஒரு முக்கியமான சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில்தான் தமிழ் மகாபாரதம் கூத்தாண்டவரை உருவாக்கி இருக்கிறது. திருநங்கைகளுக்கு ஒரு முழு முதல் ஒரே கடவுளாக கூத்தாண்டவரையும் முன்னிறுத்துகிறது. கூத்தாண்டவர் கோவிலும் அரவான் வழிபாட்டையும் முன்னிறுத்துகிறது. இதன் வழியாக தவிர்க்க முடியாத ஒரு பாலினமாக திருநங்கைகள் இருக்கிறார்கள். அதனால்தான் சித்ரா பௌர்ணமி என்று ஆரம்பிக்கும் கூத்தாண்டவர் திருவிழாவில் உலகம் முழுதும் இருக்கின்ற பல்வேறு திருநங்கைகள் அந்த திருவிழாவிற்கு வருகிறார்கள். 18 நாள் அந்த விழாவில் பங்கேற்கிறார்கள். மகாபாரத போர் 18 நாள் நடைபெற்றது. அதை குறிக்கும் விதமாக இந்த திருவிழாவும் 18 நாட்கள் நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி என்று கூத்தாண்டவராகிய அரவானுடைய சிலைக்கு மங்கள ஆர்த்தி எடுக்கப்பட்டு கண் திறத்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. அன்று இரவு திருநங்கைகள் அரவானை கணவனாக நினைத்து கோயில் பூசாரியின் கைகளால் தாலியை கட்டிக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இரவு முழுவதும் பொங்கல் வைத்து கும்மி அடித்து ஆட்டமும் பாட்டமுமாக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் அரவானுடைய மரச்சிற்பம் அலங்கரிக்கப்பட்டு தேரில் வைக்கப்பட்டு கோவிலிருந்து கொலைகளத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறது. அங்கு அரவானுடைய தலை வெட்டப்படுவதை குறிக்கும் சடங்கு நடத்தப்படுகிறது. தலை வெட்டப்பட்ட பிறகு திருநங்கைகள் முந்தைய நாள் கட்டிய தாலிகளை அறுத்து பூக்களை எடுத்து வளையல்களை உடைத்து வெள்ளை உடவை உடுத்தி விதவை கோலம் பூணுகிறார்கள். அரவானுக்காக ஒப்பாரி வைத்து அழுகிறார்கள்.
இந்த நிகழ்விற்காக தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருந்தும் பல்வேறு திருநங்கைகள் ஒன்று கூடுகிறார்கள். மூன்றாம் பாலினமாக இருக்கும் திருநங்கைகளுக்கு ஒரு பாதுகாப்பான சமூக இடத்தை கூத்தாண்டவர் திருவிழா வழங்குகிறது. சுதந்திரமாக தங்கள் அடையாளத்தை அவர்களால் வெளிப்படுத்த முடிகிறது. நூற்றாண்டுகளாக இந்த விழா திருநங்கைகளுடைய பாலினத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தருகிறது. அவ்வாறு ஒன்றிணையும் பொழுது அவர்களுக்கு சமூக ஆதரவு கிடைக்கிறது. தங்களைப் போலவே இருக்கும் மற்ற நபர்களிடம் அவர்கள் பேசுகிறார்கள், அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள், பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அதனால்தான் இந்த கோவில் திருநங்கைகளுடைய புனித தலமாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் மட்டுமே நடைபெறும் ஒரு சிறப்பான விழாவாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விழாவிற்கு பின்னால் ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கிறது. திருமணம், இல்லற வாழ்க்கை, மரணம், துக்கம் ஆகிய வாழ்க்கை சுழற்சியை இந்த திருவிழா கண்முன்னே சித்தரிக்கிறது. வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பது போல மரணமும் ஏற்படும், இந்த சுழற்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்கின்ற தத்துவத்தை முன்வைக்கிறது. நேற்று சிரித்தவன் இன்று அழுவான், இன்று அழுபவன் நாளை சிரிப்பான் என்கின்ற சுழற்சி தத்துவத்தை முன்வைக்கிறது. காலப்போக்கில் கூத்தாண்டவர் திருவிழா பல்வேறு மாற்றங்களை சந்தித்திருந்தாலும் முக்கியமாக திருநங்கைகளுடைய உரிமைகள் மற்றும் அங்கீகாரத்திற்கான ஒரு களமாக, இடமாக இன்றது ஆழமாக இருக்கிறது. அவர்கள் ஒன்று கூடி சமூக மற்றும் அரசியல் பிரச்சனைகளை விவாதிக்கும் ஒரு தளமாக இருக்கிறது. தங்கள் உரிமைக்கும் அங்கீகாரத்திற்கும் குரல் கொடுக்க ஒரு வாய்ப்பாக இந்த திருவிழாவை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மேலும் அரவானுடைய கதைக்கு பின்னால் ஆதி தமிழர்களுடைய வரலாறும் புகுத்தப்பட்டிருக்கிறது. நாகர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் அரவானும் நாகர்கள் வழி வந்தவன், நாக இனத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரு குறியீடும் இதில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அம்மன் வழிபாடு, திரௌபதி வழிபாடு மிக மிக பிரசித்தி பெற்ற ஒன்று. திரௌபதி வழிபாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு விழாவாக அரவானுடைய வெட்டுண்ட தலை வழிபாடு இன்றும் முக்கியத்துவம் பெறுகிறது. நான் வளர்ந்த கிராமத்திலும் திரௌபதி வழிபாட்டில் அரவான் களபலி நிகழ்வு வருடம் வருடம் நடைபெறும். அப்பொழுதெல்லாம் அதற்கான அர்த்தம் என்னவென்று தெரியாது, ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் அதனுடைய வரலாறு தெரியும் பொழுது காலம் காலமாக தமிழர்கள் பின்பற்றும் ஒரு நடைமுறைக்கு பின்னால் எப்படியான தத்துவங்கள் இருக்கிறது, எப்படியான சமூக ஒற்றுமை இருக்கிறது என்று தெரியும் பொழுது தமிழர்களுடைய வழிபாட்டு முறைக்கு பின்னால் இருக்கின்ற அந்த கருத்துக்களை பார்த்து நான் பிரமித்து போகிறேன். தமிழகத்தில் பல்வேறு கோவில்களில் அரவானுடைய தலை உருவம் இன்றும் வணங்கப்படுகிறது. பெரும்பாலும் மரத்தால் செய்யப்பட்டு எளிதில் தூக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் தலைக்கு என்று சிறு கோவிலும் அமைத்திருப்பார்கள். மேலும் அரவானுடைய தாய் Ulupi யின் அனுமதி பெறும் காட்சிகளும் திருவிழாவில் இருக்கும். அதில் அரவான் நான் காளிக்கு அர்ப்பணிக்கப்படவே பிறந்தவன் என்று கூறும் உணர்ச்சிகரமான காட்சிகளும் தெருக்கூத்துகள் வழியாக இன்றும் கிராமங்களில் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தோனேஷியாவில் ஜாவா தீவிலும் அரவான் இராவன் என்று அழைக்கப்படுகிறான். அங்கும் அரவானுக்கு பல்வேறு கதைகள் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறது. கிருஷ்ணருடைய மகளான திதிசரியை அரவான் மணப்பதாகவும் தவறான அடையாள காரணமாக மரணம் அடைவதாகவும் அங்கு கூறப்படுகிறது. இந்த கதைகள் வியாங் என்கின்ற நிழல் பொம்மலாட்ட நாடக வடிவில் அங்கு சொல்லப்படுகிறது. தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய கதைகளோடு தான் சென்றார்கள். ஆக அரவானுடைய கதை என்பது வெறும் காப்பிய கதை மட்டுமல்ல, அது தியாகத்தின் ஒரு மகத்துவத்தை, போருக்காக சமூகம் கொடுக்கும் ஒரு விலையை அது ஆழமாக சொல்கிறது. சமீபத்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வரும்பொழுது அனைவரும் சோசியல் மீடியாக்களில் பெருமையாக போர் வந்தால் இந்தியா ஜெயித்துவிடும் என்றெல்லாம் வீரமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் போருக்கு பின்னால் ஏற்படுகின்ற அந்த இழப்புகளை பற்றி யாருமே கவலை கொள்ளவில்லை. அதனுடைய அடையாளமாகத்தான் அரவான் இங்கு இருக்கிறான். போர் என்று வந்தால் அதற்கு பின்னால் பல்வேறு தியாகங்கள் இருக்கும், பல்வேறு வீரர்கள் மரணம் அடைவார்கள், சமூகத்தில் பல்வேறு இழப்புகள் ஏற்படும், பல பெண்கள் விதவைகள் ஆக்கப்படுவார்கள் என்கின்ற போரை பற்றிய, அதற்கு சமூகம் கொடுக்கும் விலையை பற்றிய கருத்தும் தான் அரவானுக்கு பின்னாலும் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் அரவானின் கதை கற்பனை என்பதையும் தாண்டி, தமிழ்நாட்டில் நடந்த ஒரு வீரனுடைய கதை என்பதையும் தாண்டி நம்மை சிந்திக்க வைக்கிறது. தன்னலமற்ற தியாகம், சமூக நலனுக்காக தனி மனித ஆசைகளை துரத்தல், நீதிக்காக போராடுதல், இவை அனைத்தும் அரவானுடைய வாழ்வில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். அதையெல்லாம் தாண்டி மூன்றாம் பாலினமாக இருக்கும் திருநங்கைகளை நாம் மதிக்க வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அவர்கள் தெய்வத்திற்கு இணையானவர்கள், கிருஷ்ணனுடைய மோகினி அவதாரம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கான மரியாதையை நாம் தர வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமே நடக்கும் பெருமையான விழா என்று பெருமையாக மட்டும் சொல்லாமல் சமுதாயத்தில் அவர்கள் மீது நாம் பார்க்கும் அந்த பார்வையை மாற்ற வேண்டும். கூத்தாண்டவர் திருவிழா திருநங்கைகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் கலாச்சார பன்முகத்தன்மை, தியாகம் மற்றும் அன்பு ஆகிய பல்வேறு மதிப்புகளை நமக்கு கற்றுத்தரும் ஒரு விழா. கதைகள் ஒரு சில மாற்றங்களை செய்தாலும் அது சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை புரிந்து தெரிந்து அறிந்து தமிழன் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டு தான் இருக்கிறான். உலகத்திற்கு முன்னோடியாகத்தான் இருக்கிறான். உங்களுடைய ஊரில் திரௌபதி அம்மன் கோவிலில் இவ்வாறான நிகழ்வு நடைபெற்றால் அந்த அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அரவானுடைய தலை சிலைகளை நீங்கள் பார்த்திருந்தால் அதையும் எங்கு பார்த்தீர்கள், எந்த கோவிலில் பார்த்தீர்கள் என்கின்ற கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். ஒரு காவியத்தை வெறும் கதையாக மட்டும் பார்த்து கேட்டு சென்று விடாமல் அதற்கு பின்னால் இருக்கும் ஆழமான தத்துவத்தை இன்று நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்கள். இது போல பல தமிழ் வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் deep talks tamil சேனலை பாருங்கள். பல சுவாரஸ்யமான கதைகளை ஆடியோ புக்காக கேட்க deep talks Tamil audio book சேனலை பாருங்கள். deep talks tamil, நான் உங்கள் தீபன்.